ஹாய், உங்கள் Ride with me Vani. அடிக்கிற வெயிலுக்கு தொண்டைக்கு இதமாக ஜில்லுன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பாலை வச்சேவும் பெங்காலி ஸ்வீட் ரெசிபியான மிஸ்கி தோயி தாங்க ப்ரிப்பேர் பண்ண போவோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அப்படி எடுத்துட்டு அது மேலே இந்த மாதிரி தண்ணி ஃபில்ட்ரு பண்ணுற அந்த ஸ்ட்ரைனரை வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறலாம். வச்சுட்டு அதில் ஒரு பவுல் அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிராக எடுத்துக்கணும். மெயினாக இதில் வந்து இந்த தயிர் புளிக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி புளிக்காத தயிர் இதில் போட்டு வச்சிடலாம். இந்த இதில் உள்ள அந்த எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாமே வந்து வடியட்டும். நம்ம அதுங்களே இங்கே வந்து ஒரு பாத்திரத்தில், அடிக்கனமான பாத்திரத்தில் வந்து நாம் எந்த பவுலில் தயிர் எடுத்தோமோ அதில் வந்து அரை பவுல் அளவுக்கு சுகர் எடுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சுகரை நாம் தீயில் வச்சு நல்லா கடாயில் போட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிட்டே ஹீட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த சுகர் எல்லாமே வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு அது வந்து குயிக்காகவே ஆகிடும். ஸோ இந்த பார்த்திங்களா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு கொல கொழப்பாக வரும். அதுக்கப்புறமா வந்து நல்லாவே மெல்ட் ஆகி லிக்யூடு மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் அதோட கலருமே பார்த்திங்க அப்படின்னா லைட் ப்ரௌன் கலராக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக வந்து சிம்மில் வச்சிடலாம். வச்சுட்டு நாம் தயிர் எடுத்தோம் இல்லைங்களா, அதே பவுலில் வந்துட்டு ஒரு பவுல் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கிறலாம். பாலை ஆட் பண்ணவொடனே இது இந்த மாதிரி வந்து கெட்டியாயிட்டு வந்து நிற்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதை நம்ம ஹீட் பண்ண பண்ண இது எல்லாமே திரும்ப வந்து மெல்ட் ஆயிரும். ஏன்னா நம்ம ஹீட்டான அந்த சுகர் சிரதில் வந்துட்டு நம்ம பால் ஆட் பண்ணோம்னா இந்த மாதிரி தான் வந்து கெட்டியாகி அது வந்து நின்றுக்கிறோம். ஸோ அதை வந்து நம்ம ஹீட் பண்ண பண்ண எல்லாமே வந்து உருகும். அது உருகி வர வர பாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைட்டு ப்ரௌன் கலராக வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே வந்து இந்த அளவுக்கு ஃபுல்லாக மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா நாம் இன்னொரு பவுல் அளவுக்கு பாலுமே இதில் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்பப்போ. இப்போ அந்த ஆடைகள் படியும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அப்பப்போ கிண்டி விட்டுட்டு அந்த பாத்திரத்தில் இருக்க அந்த சைடு ஓரங்களையுமே எடுத்து விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நாம் இந்த ஊற்றின பால் வந்து பாதியாக வற்றி வர்ற அளவுக்கு நல்லா வந்து இந்த பாலை காய்ச்சி எடுத்துக்கிறணும். அப்போ தான் நல்லா அந்த திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்து வரும். பாருங்கள், பால் நல்லாவே வந்துட்டு கொதிச்சு பொங்கி வர வர நாம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ இப்போ உங்களுக்கு பாத்திரத்தை பார்த்தாலே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு பால் ஊற்றினோம், அது எவ்வளோ பாதியாக வந்து வற்றி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது நல்லா வந்து ஓரங்களை எடுத்து விட்டு நல்லா கிண்டி விட்டு அந்த பாலுமே நல்லா திக்காயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து நாம் ஃபில்டர் பண்ணிக்கிறலாம். ஏன்னா அந்த ஆடைகள் எல்லாமே வந்துட்டு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறலாம். ஸோ அந்த ஆடைகள் நமக்கு வேண்டியதில்லை. இப்போது நாம் அந்த ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க இந்த பால் வந்துட்டு கைப்பொறுக்கிற சூடு வரும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்ததும் நாம் இந்த தண்ணி வடித்து வச்சுருக்கோம்ல அந்த தயிர், இந்த தண்ணி வந்து நமக்கு வேண்டியதில் வேஸ்ட்டு தான். ஸோ அந்த தயிரை மட்டும் இந்த பாலில் மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு விஸ்கை வச்சு அடித்து விட்டுக்கரலாம். உங்களுக்கு இதில் போட்டு அடிக்கிறது சிரமமாக இருக்குன்னா தனியாகவே வந்து தயிரை அடிச்சுட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பால் கூடையே போட்டு நல்லா அடிக்கிறேன். அந்த கெட்டிகள் இல்லாமல் இந்த பாலும் தயிரும் நல்லா மிங்கிள் ஆகணும், ஒன்றாகிற அளவுக்கு நல்லா அடித்து விட்டுக்கிறணும். நம்ம அதை அடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் அப்படியே கெட்டிப்பட்டு வரும். ஸோ இப்போ வந்து அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறலாம். மாற்றிட்டு மூடியை போட்டு மூடி ஒரு 8 ஹவர்ஸ் நம்ம தயிரெல்லாம் வைப்போம் பார்த்திங்களா, தயிர் ஆகிறதுக்கு, அது மாதிரி இதை ஒரு 8 ஹவர்ஸ் வந்து அப்படியே வச்சிடலாம். இப்போ 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நல்லா அது செட் ஆகி அப்படியே சூப்பராக வந்து எடுக்கும் பொழுதே அப்படியேவும் திக்காக வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம எடுத்து காட்டுறது அந்த அளவுக்கு வரும். இதை நம்ம சாப்பிடும் பொழுது அவ்வளவு க்ரீமியாக டேஸ்ட்டு ரிச்சாக இருக்கும். அதே சமயம் இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிடும் பொழுது இந்த வெயிலுக்கு ஜில்லுன்னு க்ரீமியாக இருக்கும். ஸோ பெங்காலி ஸ்வீட் ரெசிப்பியை நீங்களும் வீட்டிலையே செய்யலாம், கடையில் வாங்க வேண்டியதில்லை. ஸோ நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்த்தா புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோ பார்த்து ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.